ipl mega auction வந்துட்டு இந்த வருடம் மிக பிரம்மாண்டமாக தொடங்கிருச்சு என்றே சொல்லாங்க. சற்று முன் வந்த செய்தி என்ன, ட்ரெட் மெத்தட் போய்கிட்டு இருக்கு அண்ட் மிட் விண்டோ போய்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு டீமில் ஒரு பிளேயருக்கு விளையாட பிடிக்கலன்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கேஎல் ராகுல் எல்எஸ்ஜி டீம்ல இருந்து குட் பண்ணுறாருங்க. அவர் வெளியே வரல, கோயாங்க வந்துட்டு நீ என்னை கோரத்தட்டம் பண்ணிட்ட போயிட்டு வாயா ராசா, முடிச்சு விட்டதெல்லாம் போதும்னு அனுப்பி விட்டாங்க. இப்போ கேஎல் ராகுல் வந்துட்டு அவரோட சொந்த மாநிலம், அவர் பிறந்த ஊர் பெங்களூர் அணிக்கே ப்ளே பண்ண போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, ட்ரெட் மெத்தட் ரூல்ஸ் உங்களுக்கு புரியுறதுக்காண்டி அந்த செய்தியை சொன்னாங்க. ஓகே, அந்த ட்ரெட் மெத்தட் படி தான் சற்று முன் CSK வந்துட்டு மிகப்பெரிய யானையை வெளியே விட்டுட்டு ஒரு திமிங்கலத்தை அள்ளியிருக்காங்க என்றே சொல்லாங்க. யானையா திமிங்கலமான்னு கம்பேர் பண்ணும்போது, அதாவது திமிங்கலம் நாக்கு இருக்கு இல்லையா, அந்த சைஸில் தாங்க ஒரு யானையே இருக்கும். அப்போ திமிங்கலம் பெருசா அண்ட் யானை பெருசான்னு கேட்டிங்கன்னா திமிங்கலம் தான் வேற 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 மாதிரி பெருசு என்றே சொல்லலாம். அப்படி ஒரு பெரிய பிளேயரை வந்துட்டு தூக்கியிருக்காங்க. இனிமே CSK அசைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா எதிரணி டீம் டுவெண்ட்டி ஃபைவ் ipl ல ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது என்று தான் சொல்லணுங்க. டோடோன் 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 டோன் துப்புச்சுக்கு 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 தா, அந்த லெவலில் வந்துட்டு CSK ஒரு பிளேயரை வேற மாதிரி வந்துட்டு ட்ரெட் மெத்தடில் எடுத்திருக்காங்க என்று சொல்லாங்க. ஜட்டுவோட சொந்த ஊரே வந்துட்டு குஜராத் தான். ஓகேவா, குஜராத் டீம் வந்துட்டு ipl வரும்போது அவர் அந்த டீமுக்கு கேப்டன் பண்ணியிருக்காருங்க. இந்த நிலையில வந்துட்டு டைரக்டா அதாவது Jadeja வும் குஜராத் டீம் கிட்ட பேசியிருக்கிறதாகவும் அண்டு குஜராத் டீம் நியூ ஓனரும் வந்துட்டு பேசியிருக்கிறதாகவும், அதாவது எப்படி அக்ரிமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஜிடி டீமுக்கு நீங்கள் ஒரு மூணு வருஷம் கேப்டன் பண்ணுங்க ரிட்டையர் ஆகிற வரை. ஏன்னா Jadeja வுக்கு முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சுங்க. அவரும் வந்துட்டு செவி சாய்ச்சிருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னு பின்னாடி போய் பார்க்கும்போது, அதாவது முப்பத்தஞ்சு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமே வந்துட்டு Jadeja white ball cricket play பண்ண மாட்டார். நல்லா நோட் பண்ணிக்கிறானுங்க. ஏன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்துட்டு ரிட்டையர் ஆயிட்டாரு. அதில் வந்துட்டு பயணம் செஞ்சாதான் நமக்கு தொடர்ந்து ப்ராக்டிஸ் கிடைக்கும், பவர் ஹிட்டிங்லாம் பண்ண முடியும். இனிமே Jadeja வுக்கு வந்துட்டு இந்திய டீம் மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெஸ்ட் கிரிக்கெட் மட்டும்தான் நீங்கள் விளையாட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெட் பால் கிரிக்கெட். இனிமே Jadeja வுக்கு வந்துட்டு ஒயிட் பால் கிரிக்கெட் ப்ராக்டிஸே இருக்காது. அப்போ வந்துட்டு அவரால் இனிமேல் பவர் ஹிட்டிங் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக முடியவே முடியாது என்று தாங்க சொல்லணும். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி CSK டீம் மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Jadeja வந்துட்டு வெற்றலாம், ரீட்டைன் பண்ணவே வேணாம், அதாவது வேற பிளேயர் எடுத்துக்கலாம், ஒரு தரமான பிளேயரை வந்துட்டு பிக் பண்ணிக்கலாம், அந்த முடிவில் போயிருக்காங்க என்று சொல்லலாம். பத்ரானா அண்ட் ருத்ராஜ் கெய்க்வாட் தான் அதிகாரப்பூர்வமான ரிட்டனுங்க. ரெண்டு பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிட்டு மேலும் பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு பிக் பிளேயரை எடுக்க போறாங்க. அதற்குண்டான வீடியோ தொடர்ந்து நம்ம போட்டிருக்கோம், பார்க்கலன்னா பாருங்க. ஜிடி டீம் தான் Jadeja வை கேட்டிருக்காங்க CSK டீம் மேனே டீம் மேனேஜ்மெண்டிடம், அதாவது இவரை வந்துட்டு நாங்கள் கேப்டனாக செயல்படுத்தன்னு கண்ணு மூடிக்கிட்டு வர்ற வரைக்கும் லாவண்டா ராசான்னு இவங்களும் ட்ரெட் மெத்தட் படி ஓகே பண்ணியிருக்காங்களாமா CSK. அதாவது இவருக்கு பதில் இப்போ Jadeja குஜராத் டீமுக்கு போனார்னா அவருக்கு பதிலாக யாரை கேட்டிருக்காங்கன்னா Rashid Khan ஐ கேட்டிருக்காங்க. ஓகேவா, ஜிடி டீம் வந்துட்டு ஓகே பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா ipl எதனால ஹிட் அடிச்சிருக்குன்னா ஸ்பான்சர்ஷிப் தான். ஓகேவா, அப்போ பிராண்ட் உள்ள பிளேயர் கேப்டன் பண்ணாதான் அந்த டீமுக்கு அதிகம் ஸ்பான்சர்ஷிப் போகும். இதை கால்குலேட் பண்ணி இந்த புது ஓனர் ஜிடி டீம் இப்போ கையில் எடுத்திருக்காரு இல்லையா, அந்த ஓனர் வந்துட்டு Jadeja வந்தால் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக இருக்கும் ஜிடி டீம், அதை ஃபோக்கஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. CSK டீமும் ஓகே பண்ணியிருக்காங்க.
அதனால தான் இப்போ அவர் அங்கே போனார்னா எங்களுக்கு Rashid Khan வேணும்னு கேட்டிருக்காங்க. Rashid Khan ஐ கண்ணை மூடிக்கிட்டு அந்த டீம் விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். நீங்கள் மறுபடியும் புரிஞ்சுக்கிறனுங்க, அதாவது இந்த டீம் ipl ஐ பொறுத்தவரை ஜெயிக்கிறது மேட்ரு கிடையாது. ஒவ்வொரு டீம் ஓனரும் இந்த ஸ்பான்சர்ஷிப்பில் தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த ஸ்பான்சரை ஃபோக்கஸ் பண்ணி தான் Jadeja வை எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஜிடி இந்த நிலையில் வந்துட்டு யானையை விட்டு மிகப்பெரிய திமிங்கலத்தை தூக்கியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த திமிங்கலம் வேற யாருமே இல்லைங்க, Rashid Khan தான். ஓகேங்க, CSK வோட இந்த பிளான் வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? ஃபியூச்சரில் வந்துட்டு Rashid Khan சென்னை டீமுக்கு ஒரு முதுகெலும்பாக இருப்பார்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.